அ ணி இல் அணில். ப இந் து பந்து. ம ர இம் மரம். த ம ரை தாமரை. தொ இப் பி தொப்பி. த வ ளை தவளை. ப லூ இன் பலூன். ம இ இல் மயில். ஆ இம் மா அம்மா. ஆ இப் பா அப்பா. கு ள இம் குளம். கு ரு வி குருவி. பூ இன் டு பூண்டு. பூ it to பூட்டு. மி ள கு மிளகு. வை ர இம் வைரம். க ழு தை கழுதை. ஏ ரு மை எருமை. த இம் பி தம்பி. மு ய இல் முயல். ப ழ இம் பழம். ம ல இர் மலர். அ இக் கா அக்கா. ப ட கு படகு. ஊ த இல் ஊதல். வ இத் து வாத்து. ஓ நா இ ஓநாய். ப ள் லி பள்ளி. ப இம் பு பாம்பு.
க ழு கு கழுகு. சி இப் பு சீப்பு. கு தி ரை குதிரை. மு it tie முட்டை. பா இன் டா பாண்டா. ஆ இந் தை ஆந்தை. க ட இல் கடல். வி ர இல் விரல். ஓ நா இன் ஓணான். க ர டி கரடி. அ ரு வி அருவி. ச it tie சட்டை. ப இல் லி பள்ளி. ந இத் தை நத்தை. சே வ இல் சேவல். ப இன் றி பன்றி. மு க இம் முகம். கா க இம் காகம். மு த லை முதலை. உ இப் பு உப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.